இது வந்து செவன்டி ஃபோர் ருபீஸ் வச்சிருக்கோம் நீங்க செல்லிங்க்கு. ஒரு உலக்கு பருப்புக்கு பதினாறு கப்பு மாவு கிடைக்கும். அது தாய் பருப்புல இருந்து பிரிச்சு எடுக்கிறோம். இது தொண்ணூத்தி ரெண்டு ரூபா கிடைக்கும். இது வந்து மேசிவா வேணும்னா கூட நம்ம ஸ்டோரேஜ்ல இருந்து டெலிவரி கொடுக்க முடியும். இது வந்து நைன்டி ஃபைவ் ருபீஸ் கிடைக்கும். இப்போ இதுக்கு கீழே கமர்ஷியலா வேணும்னாலும் நம்மள்ட்ட பருப்பு இருக்கு. கம்ப்ளீட்டா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஹைஜீனிக்கலா இருக்கும். யாரு கை கால அந்த மாதிரி படாம நேரா வந்து உங்களுக்கு பேக்கிங் ஆகுது. பதினெட்டு வகையான பொருட்கள் இது எல்லாமே வெறும் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கிடைச்சிடும். இன்வெஸ்ட்மெண்டே தேவைப்படாது.
ஓகே.
ஏன்னா நீங்க அகைன்ஸ்ட் ஆர்டர் தான் போக போறீங்க. பிள்ளைங்களுக்கு எல்லாம் ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்கலாம். இது மாசத்துக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே இருக்கு. அதுல இருந்து அந்த மாய்ஸ்சரை வைப் பண்ணி கொண்டு வரும். ஓகேவா? இதுதான் டபுள் சுட் ரவா. ஒன்னா தமிழ்நாடு முழுவதும் ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட முடியும். சரியா? நம்ம ஸ்தாபனத்தோட பேர் நித்யா ட்ரேடர்ஸ், அடியன் பேர் செல்ல Vigneswaran.
Hello friends, welcome to one hundred projects. Friends, இன்னைக்கு நம்ம வந்து திருச்சிக்கு தான் வந்திருக்கிறோம். திருச்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நித்யா ட்ரேடர்ஸ் இவங்க தான் வந்து சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் தால் கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வந்து இது யூனிட் வந்து மேனுஃபேக்சர் யூனிட், மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க தால், ஃப்ளோர் கிரைண்டிங் பண்ணுறாங்க. ப்ளஸ் இங்கே வந்து ரவா ரோஸ்டிங் எல்லாமே இங்கே தான், பேக்கேஜிங் எல்லாமே பண்ணுறாங்க. சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் தால் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து dal manu manufacture plus wholesale supplier, ரீட்டைலுக்கு இருக்கட்டும் ஹோல்சேலுக்கு இருக்கட்டும். நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு டீமாக வந்து ஒர்க் பண்ணுற பண்ணுறாங்க. ஒரு ஆர்கனைஸ் சிஸ்டம் இருக்கும். ரீட்டைல் இருக்கட்டும் ஹோல்சேல் இருக்கட்டும், நீங்கள் பார்க்கலாம் எல்லாமே வந்து சிஸ்டமேட்டிக்காக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ண உடனே கால் இமீடியட்டாக ஒரு ரீட்டைல் டீம் எடுப்பாங்க, இல்லைன்னா வந்து ஹோல்சேல் டீம் எடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி ரெக்குவயர்மெண்ட் இருக்குது எல்லாமே வந்து ஸ்டாக் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஸோ இந்த ஸ்டாக் ஃபுல்லாக வந்து இவங்களே மேனுஃபேக்சர் பண்ணி இவங்களே வந்து ஹோல்சேல்ல கொடுக்குறாங்க, ரீட்டைல்ல கொடுக்குறாங்க.
டபுள் சுட் ரவா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரவா வாங்கி அதுல இருந்து அந்த மாய்ஸ்சரை வைப் பண்ணி கொண்டு வரும். ஓகேவா? இதுதான் டபுள் சுட் ரவா. இது வந்து ஹை டெம்பரேச்சர்ல இப்போ ரன் ஆயிட்டு இருக்கு. சரிங்களா?
ஓகே
ஓகே. இது கம்ப்ளீட்டா பாத்தீங்கன்னா நம்ம மிஷின்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ மிஷின்ஸ் கம்ப்ளீட்டா இருக்கு.
ஓகே
இதுல வந்து ஒவ்வொரு கமாடிட்டி பேக் ஆகும். இப்போ வந்து நம்ம ரோஸ்டட் ரவா போயிட்டு இருக்கு.
okay
நட்சத்திரா கடலை மாவு ரெடி ஆயிட்டு இருக்கு.
okay
இது வந்து கம்ப்ளீட்டா பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இது வந்து பாத்தீங்கன்னா ஹைஜீனிக்கலா ரன் ஆயிட்டு இருக்கு.
okay
இப்போ பாத்தீங்கன்னா இந்த மிஷின்ல ஃபீட் பண்றோம், பின்னுல போய் மிஷின்ல ஃபீட் பண்றோம்.
okay
இது குவாலிட்டியும் பாத்தீங்கன்னா பருப்பு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இது வந்து பிப்பேரியால இருந்து தருவிச்சு கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
okay
இது இந்த பருப்புல வந்து ஸ்வீட்னஸ் இருக்கும், அந்த மாவு பொலிவு அப்படியே இருக்கும்.
okay okay
ஆதி காலத்துல எப்படி நம்ம உரல்ல அரைச்சோமோ அதே மாதிரி டைப் தான் இது ஆக்சுவலா. இது வந்து அந்த தன்மை மாறாம இருக்கும்.
okay
மாவு வந்து பொல பொலன்னு வரும் உங்களுக்கு.
okay
கம்ப்ளீட்டா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஹைஜீனிக்கலா இருக்கும். யாரு கை கால அந்த மாதிரி படாம நேரா வந்து உங்களுக்கு பேக்கிங் ஆகுது.
okay
இது வந்து மாவு ரொம்ப பொலிவா இருக்கும். இது ஸ்பெஷல் ஃபார் மைசூர் பாக்கு, காரா பூந்தி, அதுக்கெல்லாம் அருமையா இருக்கும்.
oh
ஆமா, இது நிறைய மூவ் ஆயிட்டு இருக்கு.
okay
மக்கள் மத்தியில அமோகமான வரவேற்பு போயிட்டு இருக்குங்க.
ஓகே
இது இல்லாம நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா அரிசி மாவு, ஆஹ் சக்கி ஆட்டா, இது எல்லாமே கிரைண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
ஆமா,
ஹலோ, வணக்கம் சார். சார் சார் உங்கள் பேர்,
வணக்கம், மகிழ்ச்சி மலரட்டும். அடியன் பேர் செல்ல விக்னேஸ்வரன்.
உங்கள் factory நேம் என்ன சார்?
நம்ம ஸ்தாபனத்தோட பேர் நித்யா ட்ரேடர்ஸ்.
எங்கே இருக்குது இது?
இது வந்து ட்ரிச்சியில் இருக்கு.
ஓகே, என்ன பிஸ்னஸ் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
பேசிக்கலி நம்ம வந்து dal manufacturers and wholesale suppliers of groceries.
Okay, எவ்வளோ வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
இப்போ நம்ம வந்து இந்த ட்ரேடிங் பிளாட்ஃபார்முக்கு வந்து எயிட்டீன் இயர்ஸ் ஆச்சு.
சரி சார்.
மேனுஃபேக்சரிங் பாயிண்ட் வந்து செவன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
ஓகே, என்னென்ன தால்ஸ் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
இப்போ நம்ம டால் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உருட்டு உளுந்து, துவரம் பருப்பு, பாசி பருப்பு. இது இல்லாமல் நம்ம கல்ல ஐட்டம்ஸும் கிரேடிங்காக பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் ஹோல்சேலில் வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை, மைதா இதெல்லாம் வந்து மேசிவாக பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சார். ஸோ இது ஹோல்சேல் மட்டும் பண்ணுறீங்களா இல்லை ரீட்டைல் கொடுங்க சார்?
இது வந்து கம்ப்ளீட்லி ஹோல்சேல் பிளாட்ஃபார்ம் தான். இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஆஃப் சேல் இங்கே ட்ரிச்சியில் நடந்துட்டு இருக்கு.
சரி சார். ஓகே,
ரீட்டெயில பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நிறைய கிட் ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
அந்த கிட்டு பார்க்கலாமா சார் இப்போ?
உறுதியாக பார்க்கலாம், உறுதியாக.
ஓகே, பார்க்கலாம்.
இது வந்து மக்களுக்காண்டி பிரத்யேகமாக போட்டிருக்கோம். இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஹோம் கிட்ட.
ஓகே ஓகே
இது தமிழ்நாடு முழுவதும் இலவச டெலிவரி கிடைக்கும். இது தமிழ்நாடு முழுவதும் இலவச டெலிவரி கிடைக்கும்.
ஓகே, சூப்பர்.
இதை நான் உங்களுக்கு வந்து பிரேக்கப் பண்ணி காட்டுறேன், சரிங்களா?
கண்டிப்பாக.
இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த கிட்ல இது நட்சத்திராவோட ப்ராடக்ட்ஸ். இதில் வந்து பதினெட்டு வகையான பொருட்கள் இருக்கும்.
ஓகே, சரி சார்.
இது வந்து சீரகம், மிளகு, கிரீன் பீஸு, கடலப்பருப்பு, வெந்தயம், பொட்டுக்கடலை, சோம்பு, கடுகு, roasted rava, double roasted rava, Nakshatra double roasted rava, Nakshatra graded கடலை, நட்சத்திரா ஹைஜீன் வந்து ஹை புரோட்டீன் பாசி பயறு,
ஓகே,
இது நம்ம தயாரிப்பான பாசி பருப்பு, வெள்ளை கொண்ட கடலை,
வாவ், வந்துட்டே இருக்குது சார்.
உருட்டு உளுந்தம் பருப்பு, நட்சத்திரா பிராண்ட் பதினாறு கப்பு மாவு காணக்கூடிய உருட்டு உளுந்தம் பருப்பு.
ஓகே ஓகே, so premium quality.
ஆமாம், பிரீமியம். இது நம்ம கிரைண்டிங் பண்ணது கோதுமை மாவு சக்கியாட்டா, தென் நாட்டு சர்க்கரை, தென் வீட்டுக்கு தேவையான துவரம் பருப்பு, கடலை மாவு.
Okay ஓகே, ம் ஓகே
இது எல்லாமே அல்டிமேட்டா ஒரே கிட்ல பதினெட்டு வகையான பொருட்கள் மக்களுக்கு கொண்டு போய் செலுத்துறோம்.
ஓகே
தமிழ்நாடு முழுவதும் இலவச டெலிவரியில கிடைக்கும்.
ஓகே.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேருந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ள உங்களுக்கு உங்க வீடு டோர் ஸ்டெப்ஸ்ல அந்த கிட் ஆப்ஷன் கிடைச்சிரும்.
இது எல்லாமே வந்து எவ்வளோ ப்ரைஸ் சார்? கிட்டு ப்ரைஸு
இது எல்லாமே வெறும் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கிடைச்சிரும்.
ஆயிரத்தி ஐம்பது ரூபா.
வெறும் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கிடைச்சிரும்.
எவ்வளோ கிராம்ஸ் இருக்கும் சார்? ஒன்று ஒன்று.
இது கிராம்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நீங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹோம்னு டைப் பண்ணீங்கன்னா இதோட பிரேக்கப் கம்ப்ளீட்டா வந்துடும்.
ஓகே, ப்ரைஸு.
இது மட்டும் இல்லாம காம்போ கிட்ஸ்ல நம்ம நிறைய ஆஃபர்ஸும் கொடுக்குறோம்.
ஓகே ஓகே சார்.
ஸ்பைசஸ் கிட் கொடுக்குறோம், ஹெல்த் கிட் கொடுக்குறோம், பல்சஸ் கிட் கொடுக்குறோம்.
ம் ஓகே
ஃபெஸ்டிவல் ஆஃபர்ஸ்னா ஆஃபர்ல நிறைய ஃபெஸ்டிவல் ஆஃபர்ஸ் கிட்டும் நிறைய ப்ரொவைட் பண்ணுறோம். இதில் பார்த்தா ஸ்பைசஸ் கிட்டு, வருஷ ஜாமா மாதிரி.
ஓகே சார்.
இது ஆக்சுவலாக வீட்டுக்கு தேவையான வருஷத்துக்கு உண்டான விஷயங்கள்.
ம் ஓகே
கடுகு அரை கிலோ, வெந்தயம் அரை கிலோ, சோம்பு அதாவது சோம்பு கால் கிலோ, சீரகம் கால் கிலோ, மிளகு கால் கிலோ.
ஓகே ஓகே ம் கால் கிலோ.
சரியா?
இது என்ன ப்ரைஸ் வரும் சார்?
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு தமிழ்நாடு முழுவதும் இலவச டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். இது நம்ம நட்சத்திராவில் பார்த்தீங்கன்னா ஹெல்த் கிட் போட்டிருக்கோம்.
ஓகே.
ஹெல்த் கிட் பார்த்தீங்கன்னா இது நம்ம சொந்த தயாரிப்பான பாசி பயிர் இல்லையா, நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, ஹை ரிச் புரோட்டீன் உள்ள பாசி பயிர்.
ஆமாம். ஓகே
இது அன்றாட வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்கலாம்.
ஓகே. ம்
இது மாசத்துக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே இருக்கு.
ஓகே.
பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு, ஃபேட் லாஸ் பண்ணக்கூடிய கொள்ளு, நிலக்கடலை, கொண்டக்கடலை, கிரீன் பீஸு, தென் வெள்ளை கொண்டக்கடலை.
ம்
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிச் இன் ப்ரோட்டீன்ஸு. இது வந்து குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுக்கு பதிலாக இது அன்றாட டெய்லி ஒரு ப்ராடக்ட் நம்ம செஞ்சு கொடுக்கலாம்.
Okay sir.
காலையில் ஈவினிங் இந்த மாதிரி சாப்பிட்லாம். இது வந்து எல்லாமே கால் கிலோ பாக்கெட்டாக போட்டிருக்கோம்.
Okay sir.
இது வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா. அந்த நவராத்திரிக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே கிடைச்சிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கடலை, தட்டைப்பயிறு, சகப்பு மொச்சை, நம்ம நட்சத்திர கருப்பு கொண்டக்கடலை கிரேடடு, வெள்ளை பட்டாணி, பாசிப்பயிறு, நட்சத்திர பாசிப்பயிறு, அன்பாலிஷ் கடலப்பருப்பு, டபுள் ஏ கொண்டக்கடலை, ப்ளஸ் புட்டு மாவு.
ஓகே ஓகே ஓகே
சரியா?
ஓகே
இது எல்லாமே நவராத்திரிக்காண்டி ஸ்பெஷலாக பண்ணியிருக்கோம்.
ஓகே சார்.
ஆமாம்,
இது எவ்வளோ கிராம்ஸ் இருக்கும், எவ்வளோ ப்ரைஸ் சார்?
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ பாக்கெட்டாக போட்டிருக்கோம்.
எல்லாமே ஒரு அரை கிலோ.
அரை கிலோ பாக்கெட்டு அறுநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபா.
ஓகே
சிக்ஸ்
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹோல்சேல் சொன்ன மாதிரி இப்போ சார் சொல்லுவார், one by one step by step என்ன குவாலிட்டி என்ன ப்ரைஸ்னு சார் சொல்லுங்கள் sir.
Yeah this is நம்ம நட்சத்திரா உருட்டு உளுந்தம் பருப்பு. இது பார்த்தீங்கன்னா ஒரு உலக்கு பருப்புக்கு பதினாறு கப்பு மாவு கிடைக்கும். மாவு அபரிவிதமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு ரூபா நீங்கள் வச்சுருக்கோம் கிலோ. தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி கிடைக்கும். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு தாய்மார்கள், ஹோட்டல் யூஸு, கேட்டர் யூஸு, வடை எண்ணிக்கை பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் மாவு வந்து ரொம்ப அபரிவிதமாக இருக்கும்.
Okay
டபுள் the profit கிடைக்கும்.
okay sir. So next.
இது வந்து நம்ம நட்சத்திரா துவரம் பருப்பு.
ஓகே
இது வந்து பர்டிகுலர்லி ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான ஒரு பருப்பை எடுத்து நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். வருஷம் ஃபுல்லாக இதே குவாலிட்டி கிடைக்கும். இது வந்து இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ் வந்து நூற்றி நாலு ரூபா கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே so இது வந்து ஹோல்சேல் ப்ரைஸா சார் நீங்கள் சொல்கிறது?
ஓகே, ஆமாம், இது நம்ம சொல்றது எல்லாமே கம்ப்ளீட்டாக manufacturer price.
Wholesale price, manufacture price.
ஆமாம், Manufacture price.
Okay.
ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நட்சத்திரால இருந்து ஒரு பிரித்து எடுக்கிறோம் அந்த பருப்பு. அதோட அந்த தா அது தாய் பருப்புல இருந்து பிரிச்சு எடுக்கிறோம். இது தொண்ணூத்தி ரெண்டு ரூபா கிடைக்கும். பாசி பருப்பு, பாசி பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலே மேசிவான ப்ரொடக்ஷன் கொடுத்துட்டு இருக்கோம்.
பாசி பருப்பு.
பாசி பருப்பு, பயறு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டைரக்டா உருட்டா இருக்கட்டும், துவரையா இருக்கட்டும், பாசி பாசி பருப்பா இருக்கட்டும், பயிரா இருக்கட்டும், எல்லாமே நம்ம டைரக்டா ஃபார்மர்ஸ்ட்ட போய் கொள்முதல் பண்ணி ரொம்ப ஹைஜீனிக்கலாக ப்ராசஸ் பண்ணி குவாலிட்டி பக்கவாக கொடுக்குறோம்.
ஓகே ஓகே சார்.
இது வந்து
சூப்பராக இருக்குது குவாலிட்டி.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கோங்க.
நைன்டி எயிட் ருபீஸ் கிடைக்கும் Trichy வச்சு.
Okay
இதுல என்ன ஒரு விஷயம்னு கேட்டீங்கன்னா, நம்ம மேனுஃபேக்சரிங் பாயிண்ட் வந்து விருதுநகர்ல இருக்கனால உங்களுக்கு விருதுநகர் வச்சு பண் விருதுநகர் வச்சும் டெலிவரி கொடுப்போம்.
ஓகே
இங்கே நம்ம திருச்சி வச்சு டெலிவரி கொடுப்போம்.
okay sir.
Point of sale வந்து ஆனால் மோஸ்ட் ப்ராப்ளி வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக திருச்சியில தான் நடந்துட்டு இருக்கு.
சூப்பர்.
இந்த பாசிப்பருப்புல இருந்து செகண்ட் ஐட்டம் ஒன்று பிரிக்கிறோம்.
ஓகே
இது வந்து நைன்டி ஃபைவ் ருபீஸ் கிடைக்கும். இப்போ இதுக்கு கீழே கமர்ஷியலா வேணும்னாலும் நம்மள்ட்ட பருப்பு இருக்கு.
okay ஓகே
ஓகேவா? அது வந்து தேவைப்படுறவங்க நம்மளை Contact பண்ணலாம்.
okay sir.
Up to seventy ஃபைவ்ல இருந்து இருக்கு. செவன்டி ஃபைவ் அதெல்லாம் பிரேக்கப் பண்ணி நம்மளால கொடுக்க முடியும். சரிங்களா?
கண்டிப்பாக சார். நெக்ஸ்ட்டு.
இது வந்து பாலிஷ் கடலப்பருப்பு.
ஓகே
இது ஆக்சுவலா வந்து நம்ம பாலிஷ் கடலப்பருப்புங்கிறது நம்ம லைன்ல இருந்து வருது.
ஓகே.
இந்த அக்கோலா, சோலாப்பூர், மகாராஷ்டிரா அந்த மாதிரி லைனு.
ம்
இது வந்து செவன்டி ஃபோர் ருபீஸ் வச்சிருக்கோம் நீங்க செல்லிங்க்கு. இது வந்து பட்டாணி பருப்பு. இது வந்து ப்ராப்பர் கனடா பட்டாணி பருப்பு.
ஓகே
ஓகேவா? இது வந்து நீங்க நாற்பத்தோரு ரூபா கிடைக்கும். வெள்ளை பட்டாணியும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ட்டி ருபீஸ் கிடைச்சிரும். நம்ம நட்சத்திரா பொட்டுக்கல்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஓகே.
சரியா?
சரி சார்.
இது வந்து கிலோ நூறுரூபா கிடைக்கும்.
ஓகே
ஓகேவா? இது வந்து நமக்கு அடுத்து ஒரு குவாலிட்டி தொண்ணூறுரூவா வச்சிருக்கோம். இந்த பொட்டுக்கல்லையில பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு கம்பெனியோட சிண்டிகேட் பண்ணியிருக்கோம்.
ஓகே
அங்க அங்கேயுமே இது மேனுஃபேக்சரிங் பாயிண்ட்ல இருந்து நம்மளால ஒரு மூணு டன் அப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட முடியும். சரியா?
ஓகே
இது ஆக்சுவலா நூறு ரூபால இருந்து ஸ்டார்ட் அப் பண்ணி நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி செவன் ருபீஸ் வரல கிடைக்கும். ரகரகமா கிடைக்கும்.
okay sir.
ஓகேவா? இதுல நிறைய பிரேக்கப்ஸ் இருக்கு.
ம்
ஓகேவா? இது ஜஸ்ட் நீங்க வந்து பொட்டுக்கலையை பத்தி உங்களுக்கு டீடைல் வேணும்னா ஜஸ்ட் நீங்க ஃப்ரைட் கிராம்னு டைப் பண்ணீங்கன்னா அதோட பிரேக்கப் கம்ப்ளீட்டா கொடுத்துருவோம்.
ஓகே okay ஓகே
இது கிரீன் பீஸ் பச்சை பட்டாணி.
okay
actually பாத்தீங்கன்னா ரொம்ப மார்க்கெட்ல ஃபிளக்சுவேஷன் ஆகக்கூடிய மார்க்கெட்டு.
ஓகே.
இது நம்ம நிறைய செய்வோம். ஓகேவா?
ம்
இது வந்து இன்னைக்கு மார்க்கெட்டு நூத்தி முப்பது ரூபா கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
ஓகேவா? இது வந்து மேசிவா வேணும்னா கூட நம்ம ஸ்டோரேஜ்ல இருந்து டெலிவரி கொடுக்க முடியும்.
சூப்பர்.
சரிங்களா?
Okay sir.
Okay. தென் இது வந்து கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை, மீடியம் வெள்ளை கொண்டக்கடலை. இந்த குவாலிட்டி வந்து நம்ம பக்காவா மெயின்டைன் பண்றோம்.
Okay
நம்ம ஸ்டோரேஜ்ல வந்து இந்த சரக்கு நம்ம பெருவாரியா வச்சிருக்கோம். இது வந்து எழுபத்தி எட்டு ரூபா நீ கொடுக்குறோம். நல்ல குவாலிட்டி.
okay
இதுலயுமே நிறைய கிரேட்ஸ் இருக்கு.
ஓகே.
ஓகேவா? எழுபது ரூபால இருந்து இருக்கு சரக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நான் காட்டுறேன் உங்களுக்கு.
சரி sir. ஓகே
இது வந்து நமக்கு ட்ரிபிள் ஏ கொண்டக்கடலை. ஓகே. இது நம்ம ஸ்டோரேஜ்ல இருந்து எடுத்து கொடுக்கலாம்.
ஓகே.
இது வந்து இன்னைக்கு மார்க்கெட் வந்து ஒன் டுவெண்ட்டி டூ ருபீஸ் வச்சிருக்கோம்.
One twenty two.
One twenty two.
Okay
இதுலயுமே கிளாசிபிகேஷன்ஸ் இருக்கு depending upon the sizes.
okay sir.
சரியா? இது பாத்துக்கிங்கன்னா நூத்தி பத்து ரூபா கிடைக்கும்.
ம்
இது சைசஸ். இது வந்து forty forty four forty six சம்திங்னா இது fifty eight six fifty eight six இன்னும் கீழே போயிட்டே இருக்கும்.
ஓகே
இதுலயுமே நாலு வெரைட்டி வச்சிருக்கோம். நான் இப்போ உங்களுக்கு ரெண்டு வெரைட்டி மட்டும் தான் ஷோ பண்றேன்.
ஓகே சார்.
இது வந்து நம்ம பாத்தீங்கன்னா நட்சத்திரால கருப்பு கொண்டக்கடலை.
Okay
இது வந்து நம்ம கிரேட் பண்றோம். சரியா? இது சீசன்ல கிரேட் பண்ணி இந்த கலர் இந்த மாதிரி கலர்ஸ் வந்து நம்ம ஸ்டோரேஜ்ல மெயின்டைன் பண்றோம்.
ஓகே.
ஓகேவா? ஸ்டோரேஜ் வச்சு Direct டெலிவரியும் கிடைச்சிரும்.
சரி சார்.
இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல கலர் சரக்கு அப்படின்னா செவன்டி ஃபோர் ருபீஸ் கிடைக்கும்.
சூப்பர்.
ஓகே. இதுக்கு கீழே வேணும் அப்படின்னா செவன்டி டூ அந்த மாதிரி ரேஞ்சஸ் நிறைய மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சார்.
இது வந்து நமக்கு நட்சத்திரால பாசி பயறு, ஓகேவா?
ஓகே.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட், இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒன் not two வச்சிருக்கோம்.
ம்
இது வந்து நமக்கு நைன்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
okay ஓகே
மூணு குவாலிட்டி இதுலேயே மெயின்டைன் பண்ணுறோம். ஆனால் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் மோ மோஸ்ட் மூவபிள். கமர்ஷியலுக்கு நைன்டி ருபீஸ் குவாலிட்டி நிறையா போகுது. அது டேஸ்டி பிராண்டில் வந்துட்டு இருக்கு, சரிங்களா?
okay sir.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தட்டைப்பயிறு first quality eighty two rupees கொடுத்துருக்கோம், சரியா?
Okay
Eighty two rupees.
Okay
இது வந்து ஃபிஃப்டி ஃபோர் ருபீஸ் கொள்ளு.
ஓகே
ஆமாம், காணம்னு சொல்லுவோம்.
ஓகே
ஆமாம், இது வந்து ஆக்சுவலாக வந்து ஃபேட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே
ஓகே, இப்போ ஸ்பைசஸ் பார்த்துடலாம்.
okay sir.
இந்த கடுகு வந்து எயிட்டி ஒன் ருபீஸ் கிடைக்கும், சரியா?
ஓகே
இது அறுபத்தி மூணு ரூபா கிடைக்கும். வெந்தயம் அறுபத்தி மூணு ரூபா கிடைச்சிரும், சரியா?
okay ஓகே.
இது வந்து சோம்பு நூற்றி ரெண்டு ரூபா கிடைக்கும்.
நூற்றி ரெண்டு ரூபா.
ஆமாம், நூற்றி ரெண்டு ரூபா கிடைக்கும்.
ஓகே Okay sir.
கலர் போடாத சோம்பு. Okay, jeera வந்து இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா கிடைக்கும்.
வாவ்,
ஓகே
நல்லா இருக்கு quality.
ஓகே. இது வந்து மிளகு செவன் செவன்ட்டி ருபீஸ், பத்தாம் நம்பரு.
ஓகே ஓகே
இதுலேயே வந்து ஒன்பதாம் நம்பர் இருக்குது. அது வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸ் கிடைக்கும்.
ஓகே
ஓகே, பார்த்தீங்கன்னா லைட் மல்லி, ஓகேவா, தொண்ணூத்தஞ்சு ரூபா.
okay
இதுலேயே நாடு மல்லி இருக்குது, நூற்றி ஒரு ரூபா கிடைக்கும், சரியா?
okay
இது வந்து மிளகா, இது எஸ்டர்ன் கிளாசிஃபிகேஷனில் வருது.
ஓகே
இது நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா கிடைக்கும்.
ஓகே.
இதுலேயே வந்து வெரைட்டிஸ் நிறையா இருக்குது.
ம் ஓகே
அப் டு இரநூத்தி அஞ்சு ரூபா வரல கிடைக்கும். அது இந்த முண்டுத்தூள் கேரட் கேட்டகரி, எண்டோ எண்டோ ஃபைவ், பேடகி, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே.
ஆனால் ஃபாஸ்ட் மூவிங்னு பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா சரக்கு தான் நல்லா போயிட்டு இருக்குதுங்க. இது இந்த பிரியாணிக்கு பண்ணக்கூடிய மீல் மேக்கர் சொல்லுவோம் இல்லையா, இது எண்பத்தி ஏழு ரூபா,
ம் எண்பத்தி ஏழு ரூபா.
Eighty seven.
Okay ஓகே ஓகே ஓகே.
இது வந்து அதே சின்னது நைன்டி டூ ருபீஸ் கிடச்சிரும். ஓகே,
எப்படி வந்து ரீட்டைல் கஸ்டமர் ஆர்டர் பண்ணணும், ஹோல்சேலுக்கு எப்படி ஆர்டர் பண்ணணும், எவ்வளோ மினிமம் குவான்டிட்டி ஆர்டர் பண்ணணும் சார்?
ஆக்சுவலாக நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாகவே being manufacture and wholesale of க்ரோசரிஸ்க்கு நம்ம பார்க்குறது எல்லாமே பி டு பி பீப்புள்ஸ் தான் பார்க்குறோம்.
okay ஓகே
ஓகேவா? பி டு பிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ் அவங்களுக்கு வேணும் அப்படின்னா மினிமம் முப்பது கிலோ எடுக்கணும்.
ஓகே.
நம்ம ப்ராடக்ட்ல முப்பது கிலோ எடுத்தால் அவங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸுங்கிறது அப்ளிகல் அப்ளிகபிள் ஆகும்.
ஹோல்சேலில் ம் ஓகே
இப்போ நம்ம ஆக்சுவலி பார்த்தா மக்களோட வலியுறுத்தல் காரணமாக மட்டும்தான் நம்ம ஹோம் கிட்டுங்கிற ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்தோம், கிட் ஆப்ஷன் கொண்டு வந்தோம்.
சரி.
அதுலேயே நமக்கு நிறைய கிளாஸிஃபை பண்ணி இப்போ கொடுத்துட்டோம்.
ஓகே.
அதில் பார்த்தீங்கன்னா ஹோம் கிட் கொடுத்துருக்கோம், ஸ்பைசஸ் கிட் கொடுத்துருக்கோம், தென் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் கிட் கொடுத்துருக்கோம்.
ம் Okay sir.
அது இல்லாமல் ஃபெஸ்டிவல் ஆஃபர்ஸும் நிறைய நாங்கள் பிரேக்கப் கொடுத்துட்டே இருக்கோம்.
ஒரு டன்னு ரெண்டு டன் அந்த மாதிரி வேணும்னா எப்படி சார் கெப்பாசிட்டி?
என்ன வால்யூம்னாலும் கொடுக்கலாம் சார். ஏன்னா நம்ம வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து இப்போ உருட்டு துவரை பாசி அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம தௌசண்ட் டன்ஸ் கெப்பாபிலிட்டியில் இருக்கும்.
Okay ஓகே ஓகே
ஈச் கமாடிட்டியுமே ஆயிரம் டன்னு வந்து மாதம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
அதனால எங்களால் சப்ளையை பொறுத்தவரை உங்களுக்கு எக்ஸ்போர்ட்டாக இருக்கட்டும், உங்களுக்கு பல்க் குவான்டிட்டியில் டன்னேஜில் எவ்வளோ டன்னாலும் நம்ம சப்ளை பண்ண முடியும்.
ம் ஓகே
ஹோல்சேல் எடுத்து பண்ணுறவங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்மகிட்ட எடுத்து பண்ணுறவங்க பல்காக தேர்ட்டி கேஜி ஃபிஃப்டி கேஜியாக பண்ணுறவங்க வந்து த்ரீ பர்சன்ட் மார்ஜினில் ஒர்க் அவுட் பண்ணுவாங்க.
ஓகே
Three to five percent margin depending upon the customers.
okay. ம் Okay
இதுவே வந்து பார்த்தீங்கன்னா பேக்கெட்ஸாக எடுத்து பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீலர்ஷிப் எடுத்து பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ten percent to twenty percent மார்ஜினில் ஒர்க் பண்ணுவாங்க. சிக்ஸ் மந்த்ஸ் லெவலில் நிறைய ரீசெல்லர்ஸ் வந்துருக்காங்க.
ஓகே
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஹோம் கிட் எடுத்து நிறைய பேர் பண்ணுறாங்க.
சூப்பர். Okay,
ஆமாம், ஹோம் கிட் எடுத்து நல்லாவே ரீச் இருக்கு.
எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் ரிக்வயர்டு இருக்கும் சார் இதுக்கு? மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் வீட்டிலேருந்து பண்ணணும்னா?
சரி, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் வீட்லேருந்து பண்ணுறவங்களுக்கு நாங்கள் என்ன அட்வைசபிள் பண்ணோம்னா, நீங்கள் அகேன்ஸ்ட் ஆர்டர் கூட வாங்கிக்கலாம்.
ஓகே.
இப்போ உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தௌசண்ட் ஃபிஃப்டிக்கு நம்ம ஹோம் கிட் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த தௌசண்ட் ஃபிஃப்டிக்கு நீங்கள் ஹோம் கிட் என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு பத்து கிட்ட ஆர்டர் எடுத்து கூட பிளேஸ் பண்ணிக்கலாம், இங்கேருந்து டெலிவரி கொடுத்துடலாம்.
ம் ஓகே
அதுக்கு நீங்கள் ஒரு ten to fifteen percent margin work out பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே
ஆமாம், அதனால உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வைஸும் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டே இதுக்கு தேவைப்படாது.
ஓகே.
ஏன்னா நீங்கள் அகேன்ஸ்ட் ஆர்டர் தான் போக போறீங்க.
சப்போஸ் எதுனா டேமேஜ் டெஃபெக்டிவ் ஆயிடுச்சு, எதுனா தால் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, ஒரு வேலிடிட்டி இருக்கும் இல்லை? ஸோ அந்த பற்றி சொல்லுங்கள் சார், எப்போ வரையும் நம்ம வச்சு சேல்ஸ் பண்ணலாம்?
ம் சரி, நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிமாண்டான ப்ராடக்ட்.
ஓகே
யாரையும் நம்ம ப்ரெஸ் பண்ணுறதும் இல்லை, அவங்க தேவைக்கு தகுந்தாப்புல வாங்கிக்கலாம். பட் ஒரு சில கமாடிட்டிஸ் பார்த்தீங்கன்னா இப்போ துவரம் பருப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே சார்.
இப்போ உருட்டு உளுந்து பார்த்தீங்கன்னா பெரிஷபிள். ஏன்னா மாவு கண்டென்ட் வந்து அதோட தன்மை வந்து உங்களுக்கு தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் குறைய ஆரம்பிக்கும்.
ஓகே ஓகே.
சரியா? அதே மாதிரி பயிரும் வந்து அதில் இனிப்பு சத்து இருக்கும்.
ம்
அதனால அது ஒரு அட்வைசபிள் இல்லை, அவங்க தேவைக்கு தகுந்தாப்புல போகிறது பெட்டர்.
இப்போ நம்ம ஆடியன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க, யாருன்னா வந்து புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அவங்களுக்கு என்ன கைடன்ஸு, என்ன சப்போர்ட்டு, என்ன சஜஷன் நீங்கள் சொல்லணும்னா சொல்லுங்கள் சார்.
ம் உணவுத்துறையில வந்து யாருனாலும் வரலாம்.
ஓகே okay.
ஏன்னா day to day population increase ஆகிட்டு தான் இருக்கு. அவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கணும்.
கண்டிப்பாக. ஆமாம் சார்.
ரெண்டாவது இதை பத்தி ப்ராடக்ட் நாலேஜ் இருக்கணும்.
ஓகே.
ஒரு நம்ம ஒரு த்ரீ மந்த்ஸ்னாவது இந்த நம்மளை வாட்ச் பண்ணணும், என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம், இது மாதிரி நம்மகிட்ட நாங்கள் ஐடியாஸ் கொடுத்துருவோம்.
ம் ம் ம்
பட் அவங்க வந்து முதலீடு பண்ணாம ஒரு ரெண்டு மூணு மாசம் அதை மார்க்கெட்டை வாட்ச் பண்ணிட்டா அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிரும்.
ம் கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் அவங்கள ஸ்டார்ட் அப் பண்ண ஆரம்பிக்கலாம்.
இது தால் தவிர வேறு என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க சார் நீங்கள்?
சுகர் அண்ட் மைதா பண்றோம்.
வாவ்.
சுகர், மைதா, பொட்டுக்கடலை.
ம்
சுகர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம டெலிவரி கொடுத்துடலாம்.
ஓகே.
ஆனா ஒரு கண்டிஷன்ஸ் என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு twenty five to thirty tons கொடுத்தாங்கன்னா நம்ம இன்னைக்கு கடையில என்ன செல்லிங் பண்றோமோ அந்தந்த மில்லை வச்சு எக்ஸ்மில் டெலிவரி பிளேஸ்ல எங்களால் செஞ்சு கொடுத்துட முடியும்.
ம் Okay
not only that, மைதாவும் நம்ம மேசிவா பண்றோம்.
ஓகே
மைதால வந்து பாத்தீங்கன்னா தி தர்மபுரி ரோல் ஃப்ளமிஸ்ன்னு சொல்லிட்டு த்ரீ மேங்கோஸ் மைதான்னு சொல்லிட்டு ஒரு ஃபெமிலியர் பிராண்ட் இங்கே சவுத் ஜோன்ல ரொம்ப டாப்பா இருக்கும்.
ஓகே ஓகே. ம் சரி சார்.
அதுலயுமே ஒரு அஞ்சு வெரைட்டி வச்சிருக்கோம். அதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தருமபுரியில இருந்து தமிழ்நாடு ஃபுல்லா எங்கனாலும் டெலிவரி எங்களால கொடுக்க முடியும்.
ஆடியன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க, ஸோ அவங்களுக்கு எதுனா சொல்லணும்னா சொல்லுங்கள் சார்.
நட்சத்திரால பொறுத்தவரையில எங்களோட மக்களுக்கு வந்து குவாலிட்டியா கொடுக்கணும்.
ஓகே.
தரமே தாரக மந்திரம். எதுனாலுமே குவாலிட்டி தான் ஃபர்ஸ்ட்.
ம்
மக்களோட பேராதரவு நாளுக்கு நாள் எங்களுக்கு அதிகரிச்சுட்டு தான் வருது.
ஓகே.
அதுல ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கு. வரும் காலங்களில் நம்ம வந்து யூடியூப் சேனல்ல இப்போ ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்கோம். அந்த யூடியூப் சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீக்லி அப்டேட்ஸ், ப்ளஸ் உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் நம்ம யூடியூப் சேனல்ல வந்துருக்கு நட்சத்திரா பல்சஸ்ன்னு சொல்லிட்டு. இதுல வந்து YouTube channel plus Instagram, Facebook இது எல்லாமே உங்களுக்கு டெய்லி அன்றாட உங்களுக்கு அப்டேஷன் கொடுத்துட்டே இருக்கும். இதை தவறாம ஃபாலோ பண்ணுங்க. மக்களோட பேராதரவை நாங்கள் எதிர்பார்க்குறோம். நன்றி, வணக்கம். செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வளர்க மாநில தர்மம், வாழ்க வாழ்வாங்கு, மகிழ்ச்சி மலரட்டும்.
Thank you.